உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் dinesh_mallar. இன்று செப்டம்பர் 10ஆம் தேதி தற்போதைய பரமக்குடியோட சூழ்நிலை என்ன அப்படின்றதான் பார்த்துட்ருக்குறோம். ஏன்னா இந்திய சுதந்திர போராட்ட வீரர் நல்லாதிக்க நாயகர் வே. இம்மானுவேல் சேகரனார் தேவேந்திரர் அவர்களுடைய 67ஆம் ஆண்டு குருபூஜை விழா மற்றும் வீரவணக்க நிகழ்வு பரமக்குடியில் நாளை செப்டம்பர் 11ஆம் தேதி அனுசரிக்கப்பட இருக்கிறது. இதில் பல்வேறு அரசியல் கட்சி சார்ந்த பிரமுகர்களும் தலைவர்களும் இதில் பங்கேற்று மரியாதை செலுத்த இருக்கிறாங்க. அது நாளைக்கு நம்மளோட மூவேந்தர் மீடியாவில் நேரலையாக வந்து வரும். மூவேந்தர் மீடியா 2ல் நேரலையாக வரும். அதனால் கண்டிப்பாக உறவுகள் வந்து அதில் பாருங்கள். இப்போ தற்போதைய நிலவரம் பரமக்குடியில் எப்படி இருக்குது அப்படின்றது வந்து மக்கள் பார்வைக்கு வந்து போடுறேன், பாருங்கள். நாளை மூவேந்தர் மீடியா 2ல் வந்து பார்த்திங்கன்னா நேரலையாக வந்து வரும், பாருங்கள். ஏன்னா வெளி மாவட்டத்தில் உள்ள உறவுகளும் நிறைய பேர் வர முடியாது. அதே போல் வெளிநாட்டில் நிறையா உறவுகள் வந்து நம்ம இருக்காங்க. அவங்க எல்லாருமே PANDIYAR TV மற்றும் மூவேந்தர் மீடியா 2 அதில் வந்து நேரலையாக வந்து வரும். அதையும் பாருங்கள் அப்படின்றத கேட்டுக்கிட்டு இப்போ தற்போதைய நிலவரம் எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். உண்மையிலே இந்த முறை அதாவது இன்னும் ஈவினிங் மேலே தான் வந்து இன்னும் பேனர் எல்லாம் நிறையா வரும்.
மல்லர்களே மல்லர்களே பரமக்குடி நோக்கி பாருங்கள். மல்லர்களே மல்லர்களே பரமக்குடி நோக்கி பாருங்கள். நம் கொடுமைகள் போக்கி உரிமைகள் காக்க வீர நடை போட்டு வாருங்கள். நாம் வீரன் என்பதை கூறுங்கள். மல்லர்களே மல்லர்களே பரமக்குடி நோக்கி பாருங்கள். 57இல் பரமக்குடியிலே பாதகம் நிகழ்ந்தது தெரியாதா? வாழும் வயதிலே வஞ்சக இனத்தால் வந்த கொடுமை அது புரியாதா? 57இல் பரமக்குடியிலே பாதகம் நிகழ்ந்தது தெரியாதா? வாழும் வயதிலே வஞ்சக இனத்தால் வந்த கொடுமை அது புரியாதா? நடந்த நிகழ்வினால் எழுந்த நம்மினம் இருண்டு போனது தெரியாதா? நடந்த நிகழ்வினால் எழுந்த நம்மினம் இருண்டு போனது தெரியாதா? ரத்தங்கள் கொதிக்குது வாருங்கடா, புரட்சி சத்தங்கள் கேட்டிட வேண்டுமடா. ரத்தங்கள் கொதிக்குது வாருங்கடா, புரட்சி சத்தங்கள் கேட்டிட வேண்டுமடா. மல்லர்களே மல்லர்களே பரமக்குடி நோக்கி பாருங்கள்.
இமானுவேலனின் படுகொலைக்காக கண்ணீர் மட்டும் காணிக்கையா? புரட்சி என்பதை புரிய வைத்திட புறப்பட்டு உடனே வரவில்லையா? இமானுவேலனின் படுகொலைக்காக கண்ணீர் மட்டும் காணிக்கையா? புரட்சி என்பதை புரிய வைத்திட புறப்பட்டு உடனே வரவில்லையா? இனி இந்த நிகழ்வு நடவாதிருக்க ஓரணியில் நீயும் புறப்படுடா. இனி இந்த நிகழ்வு நடவாதிருக்க ஓரணியில் நீயும் புறப்படுடா. இந்த உடலில் ஓடுவது வீரமடா, நாம் புரிய வைத்திடுவோம் வாருங்கடா. இந்த உடலில் ஓடுவது வீரமடா, நாம் புரிய வைத்திடுவோம் வாருங்கடா. மல்லர்களே மல்லர்களே பரமக்குடி நோக்கி பாருங்கள். மல்லர்களே மல்லர்களே பரமக்குடி நோக்கி பாருங்கள். நம் கொடுமைகள் போக்கி உரிமைகள் காக்க வீர நடை போட்டு வாருங்கள். நாம் வீரன் என்பதை கூறுங்கள். மல்லர்களே மல்லர்களே பரமக்குடி நோக்கி பாருங்கள்.
சேர சோழ பாண்டியரும் நாமதானடா, சேற்றில் உழுது சோத்து பஞ்ச தீத்தவங்கடா. சேர சோழ பாண்டியரும் நாமதானடா, சேற்றில் உழுது சோத்து பஞ்ச தீத்தவங்கடா. நெல்லின் மக்கள் என்று சொல்லும் மல்லரினமடா, நெல்லின் மக்கள் என்று சொல்லும் மல்லரினமடா, சொந்த வரலாற்றை தொலைத்து விட்டு வாழ்வதேனடா. சேர சோழ பாண்டியரும் நாமதானடா, சேற்றில் உழுது சோத்து பஞ்ச தீத்தவங்கடா. சேர சோழ பாண்டியரும் நாமதானடா, சேற்றில் உழுது சோத்து பஞ்ச தீத்தவங்கடா. குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை என்று சங்க இலக்கியத்தில் 5 வகை நிலங்களும் உண்டு. குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை என்று சங்க இலக்கியத்தில் 5 வகை நிலங்களும் உண்டு. மருத நிலத்தை ஆட்சி செய்த மல்லரினமடா, மருத நிலத்தை ஆட்சி செய்த மல்லரினமடா, மனிதனின் நாகரீக வழிகாட்டிய மல்லன் தானடா. சேர சோழ பாண்டியரும் நாமதானடா, சேற்றில் உழுது சோத்து பஞ்சம் தீர்த்தவங்கடா. சேர சோழ பாண்டியரும் நாமதானடா, சேற்றில் உழுது பஞ்சம் தீர்த்தவங்கடா. குடும்பன் மூப்பன் பள்ளன் பண்ணாடி காலாடி என்று மல்லர் இனங்களுக்குள் எண்ணற்ற பிரிவுகள் உண்டு. குடும்பன் மூப்பன் பள்ளன் பண்ணாடி காலாடி என்று மல்லர் இனங்களுக்குள் எண்ணற்ற பிரிவுகள் உண்டு. பிரிவுகளை களைந்து ஒன்றாய் இணைவோமடா, பிரிவுகளை களைந்து ஒன்றாய் இணைவோமடா, மல்லர் இனம் என்ற ஓரணியில் திரள்வோமடா. சேர சோழ பாண்டியரும் நாமதானடா, சேற்றில் உழுது சோத்து பஞ்சம் தீர்த்தவங்கடா. சேர சோழ பாண்டியரும் நாமதானடா, சேற்றில் உழுது சோத்து பஞ்சம் தீர்த்தவங்கடா. ஆண்ட நாமும் அடிமைப்பட்ட காலம் போதுண்டா, அடிமை தலையை விலக்கி நாமும் ஆழ்வோமடா. ஆண்ட நாமும் அடிமைப்பட்ட காலம் போதுண்டா, அடிமை தலையை விலக்கி நாமும் ஆழ்வோமடா. அரசியலில் மல்லன் சக்தி என்னவென்று, அரசியலில் மல்லன் சக்தி என்னவென்று இந்த அகில உலகம் உணரும்படி எழுவோமடா. சேர சோழ பாண்டியரும் நாமதானடா, சேற்றில் உழுது சோத்து பஞ்சம் தீர்த்தவங்கடா. சேர சோழ பாண்டியரும் நாமதானடா, சேற்றில் உழுது சோத்து பஞ்சம் தீர்த்தவங்கடா. நெல்லின் மக்கள் என்று சொல்லும் மல்லரினமடா, நெல்லின் மக்கள் என்று சொல்லும் மல்லரினமடா, இழந்த வரலாற்றை மீட்க நாமும் எழுவோமடா. சேர சோழ பாண்டியரும் நாமதானடா, சேற்றில் உழுது சோத்து பஞ்சம் தீர்த்தவங்கடா. சேர சோழ பாண்டியரும் நாமதானடா, சேற்றில் உழுது சோத்து பஞ்சம் தீர்த்தவங்கடா.
அஞ்சாத சிங்கமடா மள்ளர் குல தங்கமடா, அஞ்சாத சிங்கமடா மள்ளர் குல தங்கமடா, எக்குலமும் போற்றுகின்ற இமானுவேல் சேகரடா, இமானுவேல் சேகரடா. அஞ்சாத சிங்கமடா மள்ளர் குல தங்கமடா, எக்குலமும் போற்றுகின்ற இமானுவேல் சேகரடா, இமானுவேல் சேகரடா.
சாதி முறையை எதிர்த்தவரு சமத்துவத்தை கொடுத்தவரு, சாதி முறையை எதிர்த்தவரு சமத்துவத்தை கொடுத்தவரு, தேவேந்திரன் வாழ்க்கையிலே ஒளியாய் திகழ்ந்தவரு, தேவேந்திரன் வாழ்க்கையிலே ஒளியாய் திகழ்ந்தவரு. அஞ்சாத சிங்கமடா மள்ளர் குல தங்கமடா, அஞ்சாத சிங்கமடா மள்ளர் குல தங்கமடா, எக்குலமோ போற்றுகின்ற இம்மானுவேல் சேகரடா, இம்மானுவேல் சேகரடா. செல்லூரில் பிறந்த மகன் சிங்கமென எழுந்த மகன், செல்லூரில் பிறந்த மகன் சிங்கமென எழுந்த மகன், படை வளர்த்த தங்க மகன் எங்கள் குல தேவேந்திரன், படை வளர்த்த தங்க மகன் எங்கள் குல தேவேந்திரன். அஞ்சாத சிங்கமடா மள்ளர் குல தங்கமடா, அஞ்சாத சிங்கமடா மள்ளர் குல தங்கமடா, எக்குலமோ போற்றுகின்ற இம்மானுவேல் சேகரடா, இம்மானுவேல் சேகரடா. ராணுவத்தில் தளபதியாய் ஆட்சி செய்த வீரனடா, ராணுவத்தில் தளபதியாய் ஆட்சி செய்த வீரனடா, எதிரிகளை நடுங்க வைக்க எழுந்த எங்கள் தலைவனடா, எதிரிகளை நடுங்க வைக்க எழுந்த எங்கள் தலைவனடா. அஞ்சாத சிங்கமடா மள்ளர் குல தங்கமடா, அஞ்சாத சிங்கமடா மள்ளர் குல தங்கமடா, எக்குலமும் போற்றுகின்ற இம்மானுவேல் சேகரடா, இம்மானுவேல் சேகரடா.
நானே தன்னே நானே தன்னான நானே தன்னே நானே தன்னே நானே தன்னான நானே தன்னானே தன்னான நானே தன்னை தன்னே நானே தன்னே நானே தன்னான நானே தன்னானே தன்னான நானே.
தன்னை தன்னை நானே தன்னை நானே தன்னானே தன்னானே தன்னானே. ஆமா. உரிமை கேட்டு உயிரை கொடுத்த உத்தம திருமகனாம். உரிமை கேட்டு உயிரை கொடுத்த உத்தம திருமகனாம். உரிமை கேட்டு உயிரை கொடுத்த உத்தம திருமகனாம். நமது உயிரில் வாழ்பவராம். தன் உதிரம் சிந்தி உணர்வை எழுப்பிய சரித்திர நாயகனாம் தியாகி இம்மானுவேல் சேகரனாம். தன் உதிரம் சிந்தி உணர்வை எழுப்பிய சரித்திர நாயகனாம் தியாகி இம்மானுவேல் சேகரனாம். உரிமை கேட்டு உயிரை கொடுத்த உத்தம திருமகனாம். உரிமை கேட்டு உயிரை கொடுத்த உத்தம திருமகனாம். நம்ம உத்தம திருமகனாம். தன் உதிரம் சிந்தி உணர்வை எழுப்பிய சரித்திர நாயகனாம் தியாகி இம்மானுவேல் சேகரனாம். தன் உதிரம் சிந்தி உணர்வை எழுப்பிய சரித்திர நாயகனாம் தியாகி இம்மானுவேல் சேகரனாம். நடந்த கொடுமையை இன்று நினைத்தாலும் கண்கள் கலங்கிடுமே. நடந்த கொடுமையை அன்று நடந்த கொடுமையை இன்று நினைத்தாலும் கண்கள் நனைந்திடுமே. நமது இதயம் அழுதிடுமே. நடந்த கொடுமையை அன்று நடந்த கொடுமையை இன்று நினைத்தாலும் கண்கள் நனைந்திடுமே. நமது இதயம் அழுதிடுமே. தியாகி இம்மானுவேல் சேகரன் என்று சொன்னாலே வீரம் பொங்கிடுமே, நமக்கு வேகம் பெருகிடுமே. தியாகி இம்மானுவேல் சேகரன் என்று சொன்னாலே வீரம் பொங்கிடுமே, நமக்கு வீரம் பொங்கிடுமே. ஏ தன்னை நானனே தன்னை நானனே தன்னான நானே. ஏ தன்னை நானனே தன்னை நானனே தன்னான நானே. தன்னானே தன்னான நானே. தன்னை தன்னை நானனே தன்னை நானனே தன்னான நானே. தன்னானே தன்னான நானே. தன்னை தன்னை நானனே தன்னை நானனே தன்னான நானே. தன்னானே தன்னான நானே.